ஹாய் ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன். நான் ஒரு எந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, ஒரு இசகை மான்கா தான் பார்க்க போகிறோம். அந்த மான்கா கொஞ்சம் ஓவர் பவர்டு அப்படி இருக்கு. இந்த மான்கா போக போக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கு. இந்த மான்காக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த மான்காக்கு வாய்ஸ் ஓவர் வந்து ஏஐயை பயன்படுத்திருக்கேன். ஏன் ப்ரோ ஏஐயை பயன்படுத்தி இப்படி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கடா, நம்மளே கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சிட்டு அதெல்லாம் கொஞ்சம் மாதிரி வாட்ச் பண்ணுங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில்
போர்க்களத்தில்தான் அங்கு ஒரு நைட் முழங்காலில் அமர்ந்து சிந்திக்கிறான். ஒரு லட்சியமும் துணிவும் கொண்ட நைட்டின் விதியில் அவன் போர்க்களத்தில் தான் இறக்க வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது. போர்க்களத்தில் தான் திறமைகள் விழித்தெழுந்து மலர்ந்து ஆழமாக வேரூன்றிய ஒருவருக்கு ஒரு நாள் புதிய வாழ்க்கையை தொடங்க முடியும் என்று அவனுக்கு எப்போதும் தோன்றும். அந்த புதிய வாழ்க்கையில அவன் ஒரு குடும்பத்தை உருவாக்க முடியும் என்று அவனுக்கு தோன்றியது. அவனுக்கு இதை மனதார விரும்பும் ஒரு விஷயம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவனுக்காக இது எல்லாம் வெறும் கனவாகவே முடிந்தது. நம்மை முன்னிலையில் முழங்காலில் அமர்ந்திருப்பவர் வேறு யாரும் இல்லை, நம்முடைய கதையின் ஹீரோ புகழ்பெற்ற அக்ரிக் தான். அவனுக்கு எதிராக நிற்பவர் அவனுடைய கடைசி எதிரி, இன்னொரு புகழ்பெற்ற நைட் டியூக் தர்மியன். அவர் அல்தேன் பேரரசின் 6 ஹெக்சர் வகை நைட்களில் ஒருவராக இருக்கிறார். அக்ரிக்கு அவன் யாரை எதிர்கொள்கிறான் என்று நன்றாக தெரியும். குறிப்பாக ஒரே நாளில் போர்க்களத்தில் பிளாக் வெப் என்ற அழுத்தத்தை அவன் உணர்ந்து விட்டான். அக்ரிக் இன்னும் தன்னிடம் நேரில் நிற்கிறான் என்பதை பார்த்து டியூக் தர்மியனுக்கு இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஏனெனில் அவன் ஒரு ஹெக்சர் வகை நைட்டுடன் போராடுகிறான் என்பதை அவனுக்கு தெரியும். டியூக் சிறிது வருத்தத்துடன் கூறுகிறார், இப்படி மலர்ந்து வரும் திறமையை கொல்வது உண்மையில் வருத்தமான விஷயமாகும். ஆனால் அக்ரிக் தோல்வியை ஏற்கும் வகையிலானவன் அல்ல. அவன் தரையிலிருந்து எழுந்து தனது வாளை காற்றில் சுழற்றிக் கொண்டு தெளிவாகச் சொல்கிறான், நான் போர்க்களத்தில் பிறந்தவன், இங்கேயே இறக்கப் போகிறேன். இருவரும் போராளிகள் ஒருவரை ஒருவர் நோக்கி முன்னேறும் போது அவர்களின் இருப்பு சுற்றியுள்ள காற்றையே கனமானதும் குழப்பமானதும் ஆக்குகிறது. டியூக் தெர்மியோன் மெதுவாகச் சொல்கிறார், நீ மிகவும் தைரியமானவன் அக்ரிக், ஆனால் உன் கண்களில் இன்னும் ஒரு வருத்தம் இருக்கிறது. அவர் மேலும் சொல்கிறார், நிலைகள் வேறாக இருந்திருந்தால் அக்ரிக் எனக்கு ஒரு வலுவான எதிரியாக இருக்க முடிந்திருக்கும். பிறகு டியூக் தனது வாளில் சக்தியை சேர்த்து நேராக அக்ரிக்கை நோக்கி ஓடுகிறார் மற்றும் சொல்கிறார், நீ அடுத்த பிறவியில் பிறந்தால் உன் வருத்தங்களை விட்டுவிட முடியும் என்று நம்புகிறேன். டியூக்கின் முதல் தாக்குதல் அக்ரிக்கின் வாளை துண்டுகளாக உடைத்து விடுகிறது. அந்த சேம் தருணத்தில அக்ரிக்கின் கனவும் உடைந்து போகிறது. அடுத்த தாக்குதல் அவன் இதயத்தை கிழிக்கிறது மற்றும் அவன் தரையில் விழும் போது அவன் உடல் காற்றில் பறந்து தரையில் மோதி விழுகிறது. தரை பிளந்து போகிறது மற்றும் அவன் ரத்தம் கசியும் நிலையில் இருக்கிறான். அவனது உணர்வு மங்கத் தொடங்கும் போது எல்லா பக்கமும் இருள் சூழ்கிறது. ஆனால் திடீரென அந்த இருள் மறைந்து அவன் கண்களை திறக்கும் போது அவன் முன்னால் ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள். அவர்கள் அவனை அல்ல, தங்கள் குழந்தையுடன் விளையாடுகிறார்கள் போல தெரிகிறது. மற்றும் பிறகு அவன் கேட்கும் போது இந்த இருவரும் அவனை தங்களது குழந்தை என்று அழைக்கிறார்கள் என்பதை அறிந்து அக்ரிக் உண்மையிலேயே தன் மனதை இழக்கிறான். அவனது தந்தை அவனை தன் கையில் தூக்கிக் கொள்கிறார். சிரித்துக்கொண்டே, டேன், நீ உன் அப்பாவை போல ஒரு சிறந்த ஈட்டியாளனாகுவாய் என்கிறார். அம்மா லில்லி சோக்ரஸ் அவனை திடீரென தன் கணவரின் கைகளிலிருந்து பிடித்து எடுத்து விடுகிறாள். இல்ல, என் மகன் ஒரு அற்புதமான அசாசின் ஆகுவான். ஆர்கேன், சோக்ரஸ் மற்றும் லில்லி தங்களுடைய மகன் என்ன ஆக வேண்டும் என்று ஒருவருடன் ஒருவர் வாதாட ஆரம்பிக்கிறார்கள். அந்த கிழக்கு ஆக்ரேக் மட்டும் ஏமாற்றமாக இருக்கிறான். இப்பொழுது டேன் குழப்பத்திலும் சங்கடத்திலும் சிக்கிக் கொள்கிறான். அவர்கள் ஒரு கேரேஜில் இருக்கிறார்கள். தங்கள் வீட்டை நோக்கி செல்கிறார்கள். முழு வழியிலும் அந்த இருவரும் இதைத்தான் பற்றி சண்டையிடுகிறார்கள். இருட்டில் மறைந்து கொலை செய்வதுதான் அதிகம் குழாகும் என்று லில்லிக்கு தோன்றுகிறது. ஆனால் ஆர்கேன் ஸ்பைர் மார்ஷல் ஆர்ட்ஸ் தான் மிகச் சிறந்ததும் அழகானதும் என்று வலியுறுத்துகிறார். அப்படித்தான் போர் மீதானத்தில் இறந்துவிட்ட நம் ஹீரோ ஒரு திருப்பத்துடன் மறுபிறவி எடுக்கிறார். இந்த முறையில் அவர் எதிரியாக இருந்த எல்தியோன் பேரரசில் உள்ள ஒரு கவுண்டின் வீட்டில் சிறிய மகனாக பிறக்கிறார். கேரேஜ் இறுதியில் மென்ஷன் வாசலில் நின்றபோது இரு பெற்றோரும் முடிவெடுத்து தங்கள் மகனுக்கு இரு திறன்களையும் கற்றுக் கொடுப்பதாக தீர்மானிக்கிறார்கள். இருப்பினும் லில்லி சம்மதிக்காமல் சிரித்துக்கொண்டே என் மகன் அசாசினாக வேண்டும் என்று சொல்கிறாள். ஆர்கேன் வெறும் புன்னகை பூக்கிறார். இல்லை, டேன் ஒரு ஸ்பியர்மேன் ஆக வேண்டும். கேரேஜ் டிரைவர் தலையசைத்து ஏதோ சொல்லும் போல் இருக்கிறார். வந்துட்டோம் சார். இரு பெற்றோரும் சிறிது ஆச்சரியப்படுகிறார்கள், இவ்வளவு சீக்கிரம் வீடு வந்துவிட்டதே என்று. ஆர்கேன் விரைவாக கேரேஜிலிருந்து இறங்கி தனது மனைவியையும் இறங்க உதவுகிறார். கை நீட்டுகிறார். லில்லி சிறிது வெட்கப்படுகிறார். என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். யாராவது பார்த்து விடுவார்கள் என்றால் அவர் சிரித்துக்கொண்டு பதில் அளிக்கிறார். அட, நான் என் மனைவியின் கையை மட்டும்தான் பிடித்திருக்கிறேன், இதில் என்ன வெட்கம்? அப்போது கிரீக் அல்லது நீங்கள் சொல்வது போல டேன் தன் சிம்ப் மாதிரி அப்பாவை பார்த்து சற்று சங்கடப்படுகிறான். ஆனால் உடனே அந்த மென்ஷனை பார்த்தவுடன் அவனது கண்கள் ஆச்சரியத்தில் பெரிதாகி விடுகின்றன. உள்ளே வந்தவுடன் லில்லி டேன் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பதை கவனிக்கிறார். எப்படி மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்? இவ்வளவு பெரிய வீடு, இவ்வளவு பணக்கார பெற்றோர். இப்போது அவனது திறமைகளை வளர்க்க சரியான வாய்ப்பு கிடைக்கும் போல் இருக்கிறது. 2 மாதங்கள் கடந்து செல்கின்றன. இப்போது லில்லி தன் மகனுடன் பேசுகிறார். இப்போது அவன் கொஞ்சம் பேச கற்றுக்கொண்டு விட்டான். அவள் உற்சாகமாக இருக்கிறார். ஏனெனில் அவளது குழந்தை இப்போது சத்தங்களை வெளியிட ஆரம்பித்து விட்டது. மேலும் அக்ரெக் தானும் ஆச்சரியப்படுகிறார். இந்த அனுபவம் ஒரு நாள் கிடைக்கும் என்று அவர் நினைக்கவில்லை. அவள் அந்த சத்தங்களை நினைக்கிறார். அவை போர்க்களத்தில் ஒருபோதும் கேள்விப்படாதவை. அவர் நினைவு கூர்கிறார். அந்த நேரத்தில் சிறிய குழந்தைகள் அரிதாகவே கிடைத்தனர். கிடைத்தவர்களும் பிணைப்பு கட்டுகளுடன் இருந்தார்கள் அல்லது யாரையாவது இழந்து அழுது கொண்டிருந்தார்கள். அதனால் இன்றைய வாழ்க்கையும் இந்த வீடும் உண்மையில் ஒரு ஆசீர்வாதம். எதிர்பாராத விதமாக ஆர்கேன் அறைக்குள் நுழைகிறார். கையில் ஒரு ஸ்பேர் வைத்துக் கொண்டு அவர் பெருமையாக சொல்கிறார், அம்மகனே, இதுதான் ஸ்பேர். அக்ரெக் கொஞ்சம் அதிர்ச்சி மற்றும் எரிச்சலுடன் இருக்கிறார். இந்த ஆள் தான் எங்க அப்பா, எம்பையரின் மிக வலுவான ஹெக்ஸா கிளாஸ் ஸ்பேர்மேன் ப்ளூ வெரல்வெண்ட் என்று அழைக்கப்படுகிறார். லில்லி கோபமாகி விடுகிறாள். குழந்தையின் அறைக்குள் இவ்வளவு கூர்மையான பொருளை கொண்டு வந்து விட்டீர்கள். உண்மையிலேயே ஆர்கேன் பயத்துல நான் அவனுக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்தேன் என்று சொல்கிறார். லில்லியின் கொடிய பார்வையை பார்த்ததும் அவன் உண்மையிலேயே நடுங்க ஆரம்பிக்கிறான். இறுதியில் அவன் மனைவி எம்பையரின் முன்னணி அசாசின் தான்.
லில்லி மீண்டும் சொல்கிறாள், நீ இதை மறுபடியும் செய்தால் நான் என் மகனுக்கு சிறு வயதிலிருந்தே மறைமுகத் திறன்கள் கற்றுக் கொடுப்பேன். ஆர்கென் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். ஆனால் இப்போது எல்லோரும் சிறு வயதிலேயே கல்வி அளிக்கிறார்கள். ஹவுஸ் டெலிபோர்ட் என்றால் குழந்தை பிறந்தவுடன் ஸ்டாஃப் கொடுத்து விடுகிறார்கள். லிலி மீண்டும் கோபமாகிறாள். இப்போது ஸ்பியர் ஸ்டாஃப் உனக்கு தெரிகிறதா? அதன் பிறகு ஆர் கிரீக், அதாவது டேன் நினைக்கிறான், அவன் பெற்றோர் அவனை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பது அவனுடைய இரண்டு பெரிய சகோதரிகள் அசாசினேஷன் அல்லது ஸ்பியருடன் தொடர்பில்லாத வேறு தொழில்களில் சென்று விட்டார்கள் என்பதால் தான் என்று. மதியம் அவனுடைய இரு சகோதரிகள் வருகிறார்கள். தங்கள் தம்பியின் கன்னங்களை இவ்வளவு நழுவி நழுவி பிசைந்து விடுகிறார்கள். பாவம், அவனுடைய கன்னங்கள் சிவப்பாகி விடுகின்றன. அரபெல்லா, அவனுடைய சகோதரி, சிரித்துக்கொண்டே சொல்கிறாள், இப்போ இன்னும் அழகாக இருக்கிறாய், இவ்வளவு பூரணமான கன்னங்களுடன். அதே நேரத்தில் நம்முடைய அன்பான சிறுவன் நரேஷன் கொடுக்கிறான். அரபெல்லா சிறுவயதிலிருந்தே மாயாஜாலத்தில் மிகவும் திறமையானவளாக இருந்ததால் அவள் மிக விரைவாக மேஜிக் பாதையில் நடக்கத் தொடங்கினாள். வயது 12இல் இருந்த போதே அவள் ஒரு 3 செயின் கிளாஸ் மேஜ் ஆகிவிட்டாள். மற்றும் 9 செயின் மேஜ் என்பது மிக உயர்ந்த நிலை என்றால் அவள் ஆரம்பத்திலேயே அந்த நுழைவு நிலையை தாண்டிவிட்டாள் என்று நினைத்து பாருங்கள். முழுமையான ஜீனியஸ். அரபெல்லா கேட்கிறாள், அண்ணா, நீ என்னுடன் மாயாஜாலம் கற்றுக்கொள்ள விரும்புகிறாய்?
அதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.